ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம எப்பயுமே சமைக்கணும்னு நம்ம நினச்சிட்டு கிச்சனுக்குள்ளே வந்தாலே நம்ம மைண்டுக்கு ஃபஸ்ட்டு ஓடுறது என்ன குழம்பு வைக்கிறது அப்படின்னு சொல்லி தான். ஒரு சில டைமில் நம்ம ஒரு கணக்கு போட்டுட்டு வருவோம், இந்த குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஃப்ரிட்ஜை திறந்து பார்க்கும்போது நம்ம நினச்ச குழம்புக்கும் அங்கே இருக்கிற காய்க்கும் சம்மந்தமே இருக்காது. அதே மாதிரி தான் நான் இன்றைக்கி ஒரு குழம்பு நினச்சேன். ஆனால் வந்து ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா அங்கே இருந்தது என்னதோ வாழைத்தண்டு, தக்காளி, வெங்காயம். தக்காளி வெங்காயம் எப்பயுமே நம்ம ஃப்ரிட்ஜில் எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கும். ஒரு வெங்காயமாவது கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து தக்காளி வெங்காயம் இருந்துச்சு, வாழைத்தண்டு இருந்தது, கூட காலிஃப்ளவர் இருந்தது. இவ்வளோ தான். இதை வச்சு நான் ஏதாவது ஒன்று செஞ்சே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அதை வச்சு வாழைத்தண்டு போட்டு பொரியல் வச்சுட்டேன். காலிஃப்ளவர் வச்சு ஃப்ரை பண்ணியாச்சு. இங்கே ஏதோ கஷ்டப்பட்டு நம்ம சமைச்சோம். ஆனால் வந்து ஏதோ நம்ம யோசித்து யோசித்து ஒரு வழியாக சமைச்சு முடிச்சிட்டோம். அன்னைக்கு பார்த்து வீட்டில் சாப்பிட்றதுக்கு யாருமே வந்து பசிக்குதுன்னு வீட்டில் யாரும் சொல்ல மாட்டாங்க. நம்மளுக்கும் அன்னைக்கு வந்து பசிக்காது. என்னைக்காவது ஒரு நாள் நம்ம கொஞ்சம் லேட்டாக சமைக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது கண்டிப்பாக கொஞ்சம் சீக்கிரமாகவே நம்மளுக்கு வந்து பசிக்கும். அது எப்படி தான் தெரியல. நம்ம வீட்டில் மட்டும்தான் அப்படி இருக்கா, இல்லை உங்கள் எல்லார் வீட்லேயும் இப்படி தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து நம்ம பசங்க பசங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாட்டியும் நம்ம பசங்களுக்குன்னே பார்த்து பார்த்து நம்ம பண்ணுறதுனால நம்மளை நம்மளே மறந்துடுறோம். ஒரு சில டைமில் நம்ம காலையில் வந்து நம்ம சாப்பிடவே மாட்டோம். பசங்களை கிளப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு டீ காஃபி அதை குடிச்சிட்டு நம்ம காலையில் வந்து பசிக்கும் போது அந்த டீ காஃபி கூட குடிக்க மாட்டோம். எல்லாம் பசங்கள்லாம் கிளப்பி கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்து குடிப்போம். அப்புறம் வந்து அந்த பசியெல்லாம் அடங்கிடும். ஒரு 12 மணி போல் திரும்ப பசிக்கும். அந்த டைமில் போயிட்டு லஞ்சு சாப்பிட்ற டைமில் நம்ம போய் டிஃபனை சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் லஞ்சு சாப்பிட்றது 3 மணி 4 மணிக்கு சாப்பிடுவோம். அந்த மாதிரி சாப்பிட்றனாலே நம்ம வந்து ஒவ்வொரு வாட்டியும் வயிறு எரியும் அப்படின்னு சொல்லிட்டு வயிற்று எரிச்சலாகவே இருக்கும். நம்ம எதாவது சாப்பிட்டோன்னா எனக்கெல்லாம் நிறையா வாட்டி இது இருக்குது. நான் அப்போவே நினைப்பேன், அப்போ நம்ம ஒழுங்காக சாப்பிடாதனால தான் நம்மளுக்கு இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு யாருக்காவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் சாப்பிட ஒழுங்காக நான் இந்த மாதிரி வந்து டைமிங்க்கு நான் சாப்பிடாம இருந்தாலே எனக்கு அது என்னன்னே தெரியல, வயிறு வந்து எரிஞ்சிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலுமே அதுக்கப்புறம் வயிறு எரிச்சலாகவே இருக்கும். அதுவும் வந்து ரொம்ப அகோரமாக எரியும். அது நைட் டைம்லலாம் நம்ம சாப்பிட்டு படுக்கும்போது பயங்கரமாக எரியும். அது எதுனாலே தெரில. அது மாதிரி வந்து டீ காஃபி குடித்தாலும் எனக்கு வந்து ரொம்ப எரியும். இதுவே வந்து நம்ம வந்து பால் ஒரு டம்ளர் வந்து குடிச்சிட்டு படுத்தோன்னா ஒன்றும் பண்ணாது. நிறைய பேர் சொல்லுவாங்க சர்க்கரை எடுத்து வாயில் போட்டால் அது எது சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன போட்டாலும் எனக்கு அது சரியாகவே மாட்டேங்குது. அது என்னன்னே தெரில. இனிமையாவது கரெக்டாக சாப்பிட்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம். நீங்களும் வந்து இந்த மாதிரி சாப்பாடெலாம் ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.